Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது vinayagar chadhurthi க்கு ரொம்பவே ஈஸியாக ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ரொம்ப சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடை மாவு கூட பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். வீட்டில் நம்ம அரைச்சி செய்யக்கூடிய பச்சரிசி மாவு இந்த மாதிரி நம்ம வறுத்து செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ மாவு நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த மாதிரி மாவு நல்லா வறுபட்டுடுச்சான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு மாவு நமக்கு இந்த மாதிரி கோலம் போடுற அளவுக்கு பக்குவத்துக்கு மாவு நல்லா சூப்பராக வறுபட்டு இருக்கணும். இதுதான் மாவோட பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை விட ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி அளந்து சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வடிகட்டிட்டு அதே கடாயில் நான் இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி செய்யும்போது தூசி மண் ஏதாவது இருந்தால் நமக்கு க்ளீனாக வெல்லம் தண்ணி கிடச்சிடும். அடுத்ததாக மறுபடியும் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதித்து வரணும். இதில் நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் மாவு நல்லா ஷைனிங்காக கிடைக்கும். நெய்யோட வாசனை பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நமக்கு இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ நம்ம வறுத்த மாவு சேர்த்துட்டு கேஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றிக்கோங்க. இப்போ மாவு நல்லா வெல்லம் தண்ணியோடு சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு வறுத்தும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எள்ளும் வறுத்தும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பத்துக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நம்ம வேக வச்சுக்கணும். இப்போது நமக்கு இந்த கொழுக்கட்டை மாவு ஒரு முக்கால் பாகத்துக்கு இந்த வெல்லம் தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்திருக்கும். இது நல்லா ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா சுழண்டு வந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கைக்கு கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் இப்போ நம்ம எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து உருட்டி நல்லா உள்ளங்கையால் இந்த 4 விரல் படிகிற மாதிரி லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு கொழுக்கட்டை ஷேப்பு கிடைச்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொழுக்கட்டை மாவு எவ்வளோ சாஃப்டாகவும் அதே சமயம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. நம்ம வந்து நெய் சேர்க்குறதுனால தான் கொழுக்கட்டை மாவு வந்து நமக்கு பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் மாவு வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும். இப்போது இந்த மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து கொழுக்கட்டைகளாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டைகளை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இட்லி தட்டில் எண்ணெயும் தடவியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை ஈரப்படுத்திட்டு கொழுக்கட்டைகளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்ல கொழுக்கட்டைகள் வெந்து வந்துடுச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். ஈஸியாக ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாயில் பட்டதும் கொழுக்கட்டை அப்படியே கரைஞ்சி போகும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.